ஏ சுமி, பூமாதேவி கதை சொல்லலாம் தெரிஞ்சா உனக்கு கேட்போம்.
சரி, எனக்கு தெரிஞ்சது சொல்லட்டுமா?
சொல்லு.
என்ன அப்படின்னா, நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன். எனக்கு பெருசாக ஸ்டோரியெல்லாம் தெரியாது. ஆனால் தெரிஞ்ச ஸ்டோரியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் மாமா கேட்டதால் சொல்கிறேன். ஒருவேளை நான் தப்பாக ஸ்டோரி சொல்லியிருந்தேன்னா தெரிஞ்சவங்க எனக்கு அதை கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி நான் தப்பாக சொல்லிட்டேன்னு சொல்லி பேட் கமெண்ட்லாம் போடாதீங்க, சரியா? என்ன நடந்துச்சுன்னா, பூமாதேவி வந்து நம்மளோட அதிகப்படியான உயிர்கள் எல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ வந்து எவ்வளோ தான் இப்போ நிறைய இயற்கை சீற்றம்லாம் வருது பாருங்க. அது எதனால் வருது தெரியுமா? அதிகமாக வந்து நம்ம மனுஷங்க வந்து அதிகமாக ஆக ஆக பூமாதேவியால் பாரம் தாங்க முடியல. எல்லோரும் சொல்லுவாங்கல்ல, கீழே பூமாதேவி இருக்காங்க, மெதுவாக நடக்கணும், மெதுவாக போகணும். என்ன கலாய்க்கிறியா? கேட்டுட்டு கொண்டே போடுவோம் உன்னை, பார்த்துக்க. அப்போ வந்து பூமாதேவி போய் பிரம்மன் கிட்ட கேட்டாங்களாம், ஏதாச்சும் உங்களால் பண்ண முடியுமா? இருக்க இருக்க பாரம் அதிகமாக போயிட்டே இருக்குது, என்னால் பாரம் தாங்க முடியலன்னு. அதுக்காக தான் வந்து இயற்கை சீற்றமும் ஒவ்வொருத்தருக்கு பிறக்கும் போதே அவங்க தலையில் எழுதியிருக்காங்களாம், பிறப்பு இறப்புன்னு சொல்லிட்டு. அதனால தான் அந்த இப்போ இன்றைக்கி ஒரு 100 உயிர் பிறக்குதுன்னா 100 உயிர் எங்கேயோ ஒரு இடத்துல இறக்குமா. அந்த மாதிரி சில நேரம் அதுக்கும் மேலே அழியிறதுக்கான காரணம் வந்து நம்ம இந்த பூமிக்கு செய்யக்கூடிய தப்பு அப்படி தான் நான் சொல்லும். ஏன்னா இயற்கையாக இருக்க தண்ணி அழிக்கிறது, மரம் செடி கொடி வளர விடாமல் பண்ணுறது, அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். கரெக்டாக இல்லையான்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு முழுசாலாம் கதை தெரியாது, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டேன்.
பூமாதேவிக்கு பாரம் தாங்கல்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சுனாமியும் வானத்துலேருந்து எரிக்கல்லும் இயற்கை சேதத்தையும் தான் பண்ண முடியும்.
என்ன பண்ணுவாங்க நீங்கள் சொல்லுங்கள். ம் ம் ஆமாம், அதுதான் நடக்குது.
அதனால தான் எல்லாம் இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணுங்க, நல்லது நடக்கும்னுட்டு நான் சொல்ல வரேன்.
ம் ம் கரெக்ட், அதுதான் சரி. சரியா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
பூமாதேவி தேவையில்லாமல் பூமாதேவியோட பாரத்தை குறைக்க வச்சிடாதீங்க. இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணுங்க. பூமாதேவியை ஹாப்பியாக வலிச்சாலும்
வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம காலம் இருக்க வரைக்குமா நம்ம நிம்மதியாக இருக்க முடியும்.
வலிச்சாலும் பரவாயில்லன்னு தூக்கி வச்சுன்னு இருப்பாங்க.
கரெக்டாக சொன்னாங்க, அதே தான். பாய்.
டாட்டா.
ம் எஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.